வணக்கம், பிரம்ம சக்தி ஜோதிடம். நம்ம இப்போ இந்த பதிவில் ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை எப்படி அம்சத்தில் நம்ம அதில் பொருத்துவது அப்படிங்கிறத பற்றிய விளக்கம் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ராசி கட்டத்தை பற்றி நம்மளுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். திரும்பவும் ஒரு முறை நான் உங்களுக்கு அடிப்படையாக, சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்க வீடியோவை, அப்போ அவங்களுக்கு புரிகிற மாதிரி இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். மேசம், விருச்சகம் செவ்வாய் பகவானுடைய வீடு, ரிஷபம், துலாம் சுக்கிர பகவானுடையது, மிதுனம், கன்னி புதன் பகவானுடையது, கடகம் சந்திரனுடையது, சிம்மம் சூரியனுடையது, தனுசு, மீனம் குரு பகவானுடையது, மகரம், கும்பம் சனி பகவானுடையது. இது ஏற்கனவே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது அம்சத்தில் எப்படி இந்த நட்சத்திர பாதங்களை பொருத்துறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அட்டவணை கொடுத்துருக்கேன், அதுலேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னொன்று நானும் தெளிவாக உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்றேன். இப்போது மேஷம்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் வந்து நான்கு, அதாவது நான்கு பாதங்கள் இருக்கும். அதாவது ஒன்பது பாதங்கள் கொண்டது தான் ஒவ்வொரு ராசி கட்டமும். ஒவ்வொரு ராசி கட்டத்துலையும், அதாவது மேஷம்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா ஒரு ஒரு ராசி கட்டத்துக்குள்ளே, அதாவது ஒரு ராசி மேச ராசின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் ஒம்பது நட்சத்திர பாதங்கள் இருக்கும். அதில் அஸ்வினி நான்கு பாதங்கள், பரணி நான்கு பாதங்கள், கார்த்திகை ஒன்றாம் பாதம் வரைக்கும் இருக்கும். இப்போது நம்ம நட்சத்திர ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கணும்னா கேது பகவான் நட்சத்திரம் தான் ஆரம்பிக்கும். இது நமக்கு தெரியும், ஏற்கனவே நான் பதிவு போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். கேது நட்சத்திரங்கள் அஸ்வினி அப்படிங்கிறது அஸ்வினி இது மேஷத்தில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ அஸ்வினியோட முதல் பாதம் மேஷத்தில் வரும், ரெண்டாம் பாதம் ரிஷபத்தில் வரும், மூன்றாம் பாதம் மிதுனத்தில் வரும், நான்காம் பாதம் சந்திரன் வீட்டில் வரும். இது நமக்கு தெரியும். இப்போ அடுத்தது கேது பகவான் நட்சத்திரத்துக்கு அப்புறம் சுக்கிர பகவானுடைய திசைகள் தான் வரும். அதாவது கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், இதுதான் திசைகளுடைய அடிப்படைகள். நட்சத்திரங்களும் இதே அடிப்படையில் தான் இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரம் கேது பகவானுக்கு அப்புறம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்கள் இருக்கும் இருபத்தேழு நட்சத்திரத்தில். அப்போ ரெண்டாவது வரக்கூடியது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்கள் எதில் வரும்னா சிம்மத்துலேருந்து ஆரம்பிக்கும். சிம்மத்தில் பரணி ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம் கன்னி ப கன்னியோட வீட்டில் வரும், புதனுடைய வீட்டில் வரும். மூன்றாம் பாதம் துலாமில் வரும், நான்காம் பாதம் விருச்சகத்தில் வரும். அடுத்தது கார்த்திகை ஒன்றாம் பாதம் ஆரம்பிக்கும். அந்த கார்த்திகை ஒன்றாம் பாதம் அப்படிங்கிறது தனுசு வீட்டில் வரும். இப்போது நம்ம கேது பகவானுடைய நட்சத்திரங்கள் நம்ம மேலே மேலே அதாவது மேஷத்துலேருந்து சந்திரனுடைய வீடு வரைக்கும் போட்டோம். பரணியோட நட்சத்திரம், அதாவது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்களை ஸ்திர வீடான சிம்மத்திலிருந்து ஸ்திரத்தில் முடித்தோம். முதல் அடுத்தது கார்த்திகை நட்சத்திரத்தை வந்து தனுசு வீட்டிலேருந்து ஆரம்பித்து, அதாவது உபய வீட்டிலேருந்து ஆரம்பித்து உபய வீட்டிலேயே முடித்தோம். இதுதான் வரிசை. இப்போ அடுத்தது கேது முடிச்சிட்டோம், சுக்கிரன் முடிச்சிட்டோம், சூரியன் முடிச்சிட்டோம். அடுத்தது சூரியனுக்கு அப்புறம் என்ன தசை வரும்? சந்திர தசை. சந்திரன் அப்போ மேலே உள்ள கட்டத்தில் வரும். கேது பகவானை எப்படி நம்ம மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம்னு போட்டோமோ அதே மாதிரி சந்திரனுடைய நட்சத்திரங்களை ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் வரைக்கும் நம்ம மேலே உள்ள க அதாவது சர வீடுகளில் ஆரம்பித்து சர வீட்டிலேயே முடிக்கணும். அடுத்தது சந்திரன் நட்சத்திரங்கள் முடிஞ்சது போக அடுத்தது செவ்வாவோட நட்சத்திரங்கள். பரணி நட்சத்திரம் எப்படி ஆரம்பிச்சதோ சிம்மத்திலிருந்து விருச்சகம் வரைக்கும் முடிச்சோமோ அதே மாதிரி செவ்வாவுடைய நட்சத்திரங்களை போடணும். அடுத்தது செவ்வாய் நட்சத்திரத்துக்கு அப்புறம் ராகு பகவானுடைய நட்சத்திரம், அது உபய வீட்டிலேருந்து ஆரம்பித்து குரு பகவானுடைய தனுசு வீட்டிலேருந்து ஆரம்பித்து மீன வீட்டில் முடிக்கணும். அடுத்தது இப்போ நம்ம செவ்வாய் ராகு வரைக்கும் முடிச்சிட்டோம். அடுத்தது குரு பகவானுடைய வீடு, குரு பகவானுடைய நட்சத்திரங்கள். இப்போ குரு பகவானுடைய நட்சத்திரங்களை மேஷத்துலேருந்து ஆரம்பித்து கடகத்தில் முடிக்கணும். அடுத்தது சனியோட நட்சத்திரங்கள் சிர வீட்டிலேருந்து ஆரம்பித்து சிரத்தில் முடிக்கணும். அடுத்தது புதனுடைய நட்சத்திரங்கள் உபய வீட்டிலேருந்து ஆரம்பித்து உப வீட்டில் முடிக்கணும். தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள் தேவைப்படும் பட்சத்தில் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை குறைந்த கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளலாம். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.